பெட்டிமுடி நிலச்சரிவின் 4ஆம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. பெட்டிமுடியில் சிறப்பு பிரார்த்தனையும் மதச் சடங்குகளும் நடத்தப்பட்டன. உற்றார் உறவினர்கள் உட்பட நூற்றுக்கணக்கானோர் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர்.
நானும் நானும் செய்யணும். நாம தங்கட்டி பிள்ளைகளாம் தவிங்க. வாசல்லே தஞ்சனு பிள்ளைகளை விட்டுட்டு போயிட்டேன் ஐயா. வாசல் தஞ்சம் விட்டுட்டு போயிட்டேடா சாமி.
2020 ஆகஸ்ட் 6ஆம் தேதி பெட்டிமுடியில் நிலச்சரிவு ஏற்பட்டது. அந்த துயரத்தின் 4ஆம் ஆண்டு நினைவு தினம்தான் அனைத்து மதங்களின் பிரார்த்தனைகளுடன் நடத்தப்பட்டன. துயரத்தில் மரணமடைந்த 66 பேரையும் அடக்கம் செய்யப்பட்டுள்ள இடத்தில்தான் அஞ்சலி செலுத்தப்பட்டது. பல்வேறு மத பிரிவினர்கள் அவர்களின் முறைப்படி சடங்குகளுக்கு தலைமை வகித்தனர்.
يا ربنا لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. سبحانك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك فلك الحمد حتى ترضى. اللهم اغفر لنا ذنوبنا ولوالدينا ولأساتذتنا.
കരുണയായിരിക്കണമേ. സ്വർഗ്ഗസ്ഥനായ ഞങ്ങളുടെ പിതാവേ, അങ്ങയുടെ നാമം പൂജിതമാകണമേ. അങ്ങയുടെ രാജ്യം വരണമേ. ഞങ്ങളോട് ഞങ്ങൾ ക്ഷമിക്കുന്നത് പോലെ ഞങ്ങളുടെ തെറ്റുകൾ ഞങ്ങളോടും ക്ഷമിക്കണമേ. ഞങ്ങളെ പ്രലോഭനത്തിൽ വീഴാനിടയാകരുതേ. തിന്മയിൽ നിന്ന് ഞങ്ങളെ രക്ഷിക്കണമേ.
KDHP கம்பெனியின் தலைமையில் பிரார்த்தனைகள் நடத்தப்பட்டன. கம்பெனி மேனேஜிங் டைரக்டர் மேத்யூ ஆபிரகாம் நினைவிடத்திற்கு சென்று அஞ்சலி செலுத்தினார். அட்வொகேட் ராஜா MLA உட்பட உள்ள மக்கள் தலைவர்களும் பங்கெடுத்தனர். மரணமடைந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு எல்லா எஸ்டேட்டிலும் காலை 9 மணிக்கு வேலைக்கிடையில் வைத்து ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ்நாட்டிலிருந்து ஏராளமான உறவினர்கள் தான் அஞ்சலி செலுத்துவதற்காக நினைவிடத்திற்கு வந்தது. News bureau, Munnar.